Jesus வின் பாடுகள் நிறைந்த கல்வாரி பயணம். முதல் நிலை, Jesus தீர்ப்பிடப்படுகிறார். அன்பு Jesus வே, எனக்கு நான் கொடுக்கும் தீர்ப்புகளையும் சமூகம் எனக்கு கொடுக்கும் தீர்ப்புகளையும் தாண்டி புனித வாழ்விற்கு கடந்து வர அருள் தாரும். ஆமேன். இரண்டாம் நிலை, Jesus வின் மேல் சிலுவை சுமத்தப்படுகிறது. அன்பு Jesus வே, என் சுமைகளை தாங்கிய வண்ணமாக புனித வாழ்வுக்கு கடந்து வர அருள் தாரும். ஆமேன். மூன்றாம் நிலை, Jesus முதல் முறையாக கீழே விழுகிறார். அன்பு Jesus வே, வாழ்வின் தடுமாற்றத்தை புரிந்து கொண்டு உம்மை போல் திடம் கொண்டு உம் விருப்பப்படியே எழுந்து நடக்க அருள் தாரும். ஆமேன். நான்காம் நிலை, Jesus தன் தாய் மரியாளை சந்திக்கிறார். அன்பு Jesus வே, என் பிரச்சனைகளில் உன் உடனிருப்பு தான் என் பலம் என்பதை உணர்ந்து கொள்ள கற்றுத்தாரும். ஆமேன். ஐந்தாம் நிலை, Jesus வின் சிலுவையை சீமோன் சுமக்கிறார். என் அன்பு Jesus வே, என் சுமைகளை சுதந்திரமாய் சுமக்க எனக்கு அருள் தாரும். ஆமேன். ஆறாம் நிலை, Jesus வின் முகத்தை வெரோனிகா துடைக்கிறார். அன்பு Jesus வே, நல்ல கிறிஸ்துவ மக்களாக வாழ எதிர்வரும் தடைகளை தாண்டி உமது பலத்தை தாரும். ஆமேன். ஏழாம் நிலை, Jesus இரண்டாம் முறை கீழே விழுகிறார். அன்பு Jesus வே, என் வாழ்வில் வரும் சறுக்கல்களை என் வாழ்வின் செதுக்கல்களாக மாற்றிக்கொள்ள அருள் தாரும். ஆமேன். எட்டாம் நிலை, Jesus எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார். அன்பு Jesus வே, என் முயற்சிகளை கண்ணீரோடு நிறுத்திவிடாமல் இறுதி வரைக்கும் போராடும் மனப்பக்குவத்தை தந்தருளும். ஆமேன். ஒன்பதாம் நிலை, Jesus மூன்றாம் முறை கீழே விழுகிறார். அன்பு Jesus வே, என் மனமாற்றத்திற்கு தடையாக இருப்பதை விலக்கி வைக்க என் மனதிற்கு பலத்தை தாரும். ஆமேன்.
10ஆம் நிலை. Jesus வின் ஆடைகளை களைகிறார்கள். அன்பு Jesus வே, என் புனித வாழ்விற்கு நன்மைகளை விருப்பத்தோடு தேர்ந்து கொள்ள அருள் தாரும். ஆமேன். 11ஆம் நிலை. Jesus சிலுவையில் அறையப்படுகிறார். அன்பு Jesus வே, மாற வேண்டும் என்று என் இலக்கில் எப்போதும் என் மனம் ஒன்றித்திருக்க அருள் தாரும். ஆமேன். 12ஆம் நிலை. Jesus சிலுவையில் மரிக்கிறார். அன்பு Jesus வே, உம்மோடு நாங்கள் அறையப்பட்டால் உம்மோடு உயிர்ப்போம் என்னும் உண்மையை புரிந்து கொள்ள அருள் தாரும். ஆமேன். 13ஆம் நிலை. Jesus தன் தாய் மரியாவின் மடியில் கிடத்தப்படுகிறார். அன்பு Jesus வே, வாழ்வின் நெருக்கல்கள் வரும்போது வெடித்து சிதறாமல் உம் அன்னையை போன்று மௌனம் காக்க பொறுமை கொள்ள அருள் தாரும். ஆமேன். 14ஆம் நிலை. Jesus கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். அன்பு Jesus வே, இறுதியில் வெல்லப்போகும் உமது நீதிக்காக உண்மைக்காக என் வாழ்வை மாற்றிக்கொள்ள நான் எடுக்கும் முயற்சிகளை ஆசீர்வதித்து என்றும் உம் பிள்ளையாக வாழ அருள் தாரும். ஆமேன். அன்புக்குரியவர்களே, Jesus வின் சிலுவை பாதையின் வழியில் நடந்து சிந்தித்த நாம் இதோடு நிறுத்திவிட்டோமென்றால் ஏதோ வாடிக்கையாக செய்கின்ற செயலாக மாறிவிடும். சிந்தித்தவைகளை நம் அனுதின வாழ்வுக்கு எடுத்து சென்று உயிர் கொடுப்போம். கிறிஸ்துவில் என்றும் மரணம் இல்லை, மாறாக வாழ்வே நிரம்பியிருக்கிறது. என்னில் வாழ்பவர் Jesus வே என்ற புனித பவுலின் வார்த்தையை சுதந்தரித்து நம் வாழ்வை இறைவனின் கரங்களில் ஒப்பு கொடுப்போம்.